ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, பிரதமர் கிசான் யோஜனா இகேஒய்சி செய்யாவிட்டால் என்ன நஷ்டம் ஏற்படும்? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். pm kisan விவசாயிகளுக்காக மத்திய அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. விவசாயிகளும் இந்த திட்டங்களின் பலனை பெறுகிறார்கள். இந்த திட்டங்களில் ஒன்று பிரதமர் கிசான் சம்மன் நிதி யோஜனா ஆகும். இதில் நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை இரண்டாயிரம் ரூபாய் தவணையாக பெறும் நிதி பலன்களை பெறுவீர்கள். இத்திட்டத்தின் பதினேழாவது தவணையை பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டார். மேலும் பதினேழாவது பாகம் வெளியாகி ஒரு மாதத்திற்கு மேல் ஆகிவிட்டது. தற்போது நாடு முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான விவசாயிகள் பதினெட்டாவது தவணைக்காக காத்திருக்கின்றனர். இந்த திட்டத்தில் இணைந்த பிறகு இகேஒய்சி போன்ற வேலைகளும் செய்யப்பட வேண்டும். ஆனால் அதை ஏன் செய்ய வேண்டும், எந்த விவசாயிகள் அதை செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு தெரியுமா? மேலும் இகேஒய்சி ஏன் அவசியம்? பிரதம மந்திரி கிசான் யோஜனா திட்டத்தின் கீழ் இணையும் அனைத்து விவசாயிகளும் இகேஒய்சி செய்து கொள்வது கட்டாயமாகும். அரசாங்கம் உங்களை அடையாளம் கண்டு பலன் சரியான நபரை சென்றடைகிறதா இல்லையா என்பதை அறிய இந்த இகேஒய்சி அவசியம். அதை நிறைவேற்றாததால் ஏற்படும் தீமைகள் என்ன? நீங்கள் PM kisan யோஜனாவில் சேர்ந்து இகேஒய்சி செய்யவில்லை என்றால் நீங்கள் தவணையின் பலனை இழக்க நேரிடும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் இகேஒய்சி செய்ய வேண்டும். pm kisan திட்டத்தின் பயனாளிகளின் அடையாளத்தை சரிபார்க்க இகேஒய்சி செயல்முறை முக்கியமானது. மேலும் அதை எப்படி செய்வது என்பதை பார்ப்போம். P M Kisan dot G O V dot in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பார்வையிடவும். ஹோம் பேஜில் இகேஒய்சி என்ற விருப்பத்தை கிளிக் செய்யவும். உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பருக்கு ஓடிபி அனுப்பப்படும். ஓடிபியை என்டர் செய்து சப்மிட் என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் இகேஒய்சி வெற்றிகரமாக புதுப்பிக்கப்படும். மேலும் நில சரிபார்ப்பு மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட தகுதியான விவசாயிகளுக்கு மட்டுமே pm kisan திட்டத்தின் பலன்கள் கிடைக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் அதற்கு முதலில் அருகிலுள்ள சிஎஸ்சி மையத்திற்கு செல்லவும். நில சரிபார்ப்பு படிவத்தை பெற்று தேவையான விவரங்களுடன் நிரப்பவும். உங்கள் ஆதார் அட்டை, நில ரசீது மற்றும் பிற தேவையான ஆவணங்களுடன் படிவத்தை சிஎஸ்சி ஆபரேட்டரிடம் சமர்ப்பிக்கவும். சிஎஸ்சி ஆபரேட்டர் நில சரிபார்ப்பு செயல்முறையை செய்வார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.